இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Erode மாவட்டம் எழுமாத்தூரில் உள்ள பாரதியார் பல்கலைக்கழக கல்லூரியில் பாலியல் வன்கொடுமை புகார் எழுந்த நிலையில் மாவட்ட சமூக நலத்துறை அதிகாரிகள் ரகசிய விசாரணை நடத்தினர். பெண் கௌரவ விரிவுரையாளர்கள் மீது பாலியல் வன்கொடுமை நடப்பதாக மாவட்ட ஆட்சியரிடம் கடந்த ஆகஸ்ட் மாதம் புகார் மனு அளிக்கப்பட்ட நிலையில் இந்த விசாரணை மேற்கொள்ளப்பட்டது.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.